ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் Seacoast Shipping Limited இந்த கம்பெனியை பற்றி பார்க்க போகிறேங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கே இந்த வீடியோ பற்றி பேசுகிறேன்னு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சீகோஸ்ட்டை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான காரணம், இது வந்து ஒரு பென்னி ஸ்டாக்கு. நிறையா பேர் வந்து நம்ம சேனலை சர்ச் பண்ணும்போது சீ கோஸ்ட்னு சர்ச் பண்ணும்போது தான் அதிகப்படியான புது வியூவர்ஸ் வந்து வந்திருக்காங்க. சரி, என்னடா இத்தனை பேர் இதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களேன்னு பார்க்கும்போது, ஸோ இது வந்து ஒரு பென்னி ஸ்டாக், அதனால் ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து இது மேலே இருக்குது. ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு போடுறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோ வந்து பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இல்லைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போது நமக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்னிக்கலாக ஃபஸ்ட்டு பார்த்துருவோம், அப்புறம் ஃபண்டமெண்டலாக பார்ப்போம். ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது ஷேர் வந்து பிரேக்கர் கொடுத்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைனுக்கு ஃபஸ்ட் இந்த ஹை வந்து அஞ்சு ரூபா முப்பத்தி அஞ்சு பைசா, செகண்ட் வந்த ஹை பார்த்தீங்கன்னா நாலு ரூபா இருபத்தஞ்சி பைசா, அதுக்கப்புறம் வந்த ஹை பார்த்தீங்கன்னா மூணு ரூபா எண்பத்தி ஒரு பைசா, பிரேக் அவுட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரூபா எண்பத்தி அஞ்சு பைசா. ஓகேங்களா? ஸோ பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அது ரீச் பண்ணுது அதோடைய ரெசிஸ்டண்ட்டை தான் சர சர சரன்னு ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன், இந்த பாயிண்ட்டை பாருங்கள். இப்போ ஷேர் வந்து பிரேக்கர் கொடுத்து இப்போ ரீஜஸ்ட் பாயிண்டில் வந்து இருக்குது. அதிகமான ஹேமர்ஸும் இருக்குது, ஒரு மார்போஸாவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துலேயும் பாருங்களேன், எல்லாமே அப் அப்பர் சர்க்கியூட் அப்புறம் lower circuit, up down up டவுன்ன்ற மாதிரி வெறும் ஒரு ரூபாய் எழுபத்தெட்டு பைசாலேருந்து கடை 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 அப்படியே மேலே போகுது அஞ்சு ரூபா வரைக்கும் வெறும் அப்பர் சர்க்கியூட்டு. அப்புறம் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றம் இறக்கம் ஏற்ற இறக்கம்னு கீழே, அப்புறம் அப்பர் சர்க்கியூட்டு மேலே கொஞ்சம் கீழே, அப்புறம் upper circuit lower circuit upper circuit lower circuit upper lower up low up, அப்புறம் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட், அப்புறம் அப்பர் சர்க்கியூட். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய இந்த ஸ்டாக்குடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு நல்லாவே காமிக்குது. ஸோ இதெல்லாம் ஓகே. இது வந்து இருபது இருபது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போச்சு, அந்த ரேஞ்ச் எப்போ போகும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா இது வந்து பென்னி ஸ்டாக் ஆச்சு, ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. எப்படா இது இருபது ரூபா போகுது, எப்படா நம்ம விற்போம் அப்படின்னு இருப்பீங்க. பட் அது வந்து வெறும் இரநூத்தி அறுபது சதவீதம் தான், சரிங்களா? ஸோ இந்த பென்னி ஸ்டாக்கை விட்டுருங்க. மக்கள் ஏன் பென்னி ஸ்டாக்கு பின்னாடி போகிறாங்கன்னா மிகப்பெரிய லாபம் எடுக்கலான்னு, ஆனால் அப்படி கிடையாது, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஸ்மால் கேப் பங்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற பங்கை பார்த்தீங்கன்னாவே வருஷத்துக்கு ஒரு நூறு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் தர்ற மாதிரி நிறையா பங்குகள் இருக்குது. அவ்வளோ ஏன் I O B, UCO bank, South Indian bank இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏத்தங்களை வந்து கண்டுக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, ஃபண்டமெண்டலாக பார்ப்போம். ஃபண்டமெண்டலி நம்ம கண்ணுக்கு தெரிகிற சில விஷயங்கள், சரிங்களா? Seacoast Shipping பிஎஸ்சியில் மட்டும்தான் லிஸ்ட் ஆகிருக்கு. அதாவது பிஎஸ்சியில் மட்டும்தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு மைனஸ். ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எண்பத்தி மூணு லட்சக்கணக்கான ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு வருஷத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. பட் செக்டாரு ஐம்பத்தி மூணு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, சரிங்களா? ஸோ இந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் விட செக்டார்லேருந்து இருந்த மற்ற பங்குகள் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மார்க்கெட் கேப் வெறும் இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் தான், சரிங்களா? ஸோ இது வந்து ஓகே, ஒரு சின்ன ஒரு ஃபிகரை வந்து நமக்கு கொடுக்கும். இதெல்லாம் விட்டுருவோம், மெயினான ஆட்டத்துக்கு வருவோம். ப்ரொமோட்டார்ஸ் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ப்ரொமோட்டர்ஸுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதமாக இருந்திருக்கு. பார்த்தீங்களா? ப்ரொமோட்டர்ஸ் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம். அப்புறம் நான் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது நம்ம பப்ளிக், அவங்க வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓனர்ஷிப்போடு இருந்திருக்காங்க. ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு குவார்டர் கழித்து பார்க்கும்போது இதில் வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து zero point zero four percentage மட்டும்தான் ஹோல்டு பண்ணுறாங்க. மீதி ninety nine point ninety six percentage வந்து பப்ளிக் கிட்ட வந்துருச்சு. இந்த சோப்பு போட்டு கழுவும்போது ninety nine point ninety six percentage வந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போது இந்த கம்பெனி வந்து பப்ளிக் கிட்ட இருக்குது, ப்ரொமோட்டர்ஸ் கொஞ்சம் ஹோல்டு ஹோல்டு பண்ணல, சரிங்களா? ஸோ ஒருத்தர் ஒரு கம்பெனி உருவாக்குறாரு, அந்த கம்பெனியோட இரு கம்பெனியில் அவருக்கு இருக்கிற எல்லா உரிமையும் அவர் விற்கிறாரு அப்படின்னா அந்த கம்பெனி எந்த நிலமையில இருக்கும்? நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, அதை நட்டாத்தில் வந்து விற்றுட்டு போகிறீங்க அப்படின்னா அப்போ அந்த கம்பெனி எந்த நிலமையில இருந்தால் நீங்கள் விற்றுட்டு போவீங்க? அது ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிஇ ரேஷியோலாம் விட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா ப்ரொமோட்டர் போயிட்டாரு அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய மைனஸாக நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பங்குகளில் வந்து நம்ம என்ட்ராகக்கூடாது. இப்போது உதாரணத்துக்கு நம்ம எந்த பங்கு பார்க்கலாம்? உதாரணத்துக்கு கேபிஆரை வந்து பார்ப்போம். கேபிஆர் கோத்ரேஜ், ஃபஸ்ட்டு கோத்ரேஜ், கோத்ரேஜில் யாரை பார்க்கலாம்? கன்சூமர் ப்ராடக்ட்ஸை பார்ப்போம்.
இது வந்து நான் ஏற்கனவே பார்த்ததில்ல. ஸோ இப்போ பார்க்குறேன். ப்ரொமோட்டர்ஸ் அறுபத்தி மூணு சதவீதம் வந்து ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது. எஃப்ஐஐஸ் இருபத்தி மூணு சதவீதம் வந்து வச்சுருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அஞ்சு சதவீதம். போன குவார்ட்டருக்கு இந்த குவார்ட்டர் அதிகப்படுத்தியிருக்காங்க. சரி, ப்ராப்பர்ட்டிஸில் பார்ப்போம். கன்சியூமர்லேருந்து அறுபத்தி மூணு சதவீதம் வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டிஸில் எவ்வளோன்னு பார்ப்போம். ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்து கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸில் ஐம்பத்தெட்டு சதவீதம். ஓகே, கிளியரா? ஸோ இப்போது ஸ்மால் கேப் அங்கே பார்ப்போம். கேபிஆர் மில். ஸோ இவர் வந்து நம்ம ஊருக்காரருங்க. எழுபத்தி மூணு சதவீதம் பா, எழுபத்தி மூணு சதவீதம் இவங்க கிட்ட ப்ரொமோட்டர்ஸ் தான் ஹோல்டு பண்ணுறாங்க. கொச்சின் ஷிப்யார்டு. இப்போ சீகோ ஷிப்பிங்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே செக்டாரில் தான் வரும். இப்போ பாருங்கள், ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங். ஸோ வருவாய் ஆதாரம் நல்லாயிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு சதவீதம் ப்ரொமோட்டர்ஸ் தான் ஹோல்டு பண்ணுறாங்க. இதெல்லாமே பார்த்துட்டீங்க இல்லையா? ஸோ இப்போ சொல்லுங்கள், சீகோ ஷிப்பிங்கில் எதுக்கு ஓனர்ஷிப் வந்து ப்ரொமோட்டர் கிட்ட இல்லாமல் பப்ளிக் கிட்ட இருக்குது? கேள்வி நம்பர் ஒன். சீகோ ஷிப்பிங் ஏன் ஏறவே இல்லை? ஏன் அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட் போயிட்டே இருக்குது? ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு போட்டுட்டோம் நம்ம பணக்கு, அஞ்சு ரூபா பங்கு வந்து ஒரு பத்தாயிரூவாய்க்கு வாங்கினாலோ ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலோ அது கொடுக்குற ரிட்டர்ன்ஸை வந்து ஸ்மால் கேப்பும் கொடுக்கும், லார்ஜ் கேப்பும் கொடுக்குங்க. இப்போது லார்ஜ் கேப் பங்கு இல்லை யாரை பார்க்கலாம்? ஹெச்ஏஎல்ல பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போது அது வந்து நமக்கு பிரேக் அவுட்டே கொடுத்தாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ கொடுக்க போகிறான்? ஒரு இரநூத்தி எழுபது சதவீதம் பார்த்தோமா, இருபது ரூபா போய் ரீச் ஆனால் இரநூத்தி எழுபது சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுப்பான். பட் லார்ஜ் கேப் அந்த அளவுக்குலாம் தர வாய்ப்பே கிடையாதுங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பட் அதை விட பெட்டராக வந்து நமக்கு ரிஸ்க்கு கம்மியான இதில் வந்து கொடுக்க முடியும். பாருங்கள், இது நாற்பது சதவீதம் ரிட்டர்ன்ஸு, எழுபது சதவீதம். இதுவே நீங்கள் ஒரு வருஷமாக இதை வந்து ஹோல்டு பண்ணியிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நூற்றி இருபத்தி ரெண்டு சதவீதம். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஒரு லார்ஜ் கேப் பங்கு பிரேக் அவுட் அப்போ பை பண்ணுறீங்க, அதை ஹோல்டு பண்ணுறீங்க, அது நூற்றி இருபத்தி ரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு லோ ரிஸ்கில் கவர்மெண்ட்டோட கம்பெனி. இது உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லையா? இதே மாதிரி இன்னொரு லார்ஜ் கேப் வந்து உங்களுக்கு அமிச்சாகணுமே.
யாரை காமிக்குது, எதுக்கு ரொம்ப யோசிச்சுட்டு நீங்களே சொல்லுங்களேன். ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி பார்ப்போம். ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நமக்கு லார்ஜ் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்குமே மிட் கேப்புக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் வந்து வந்துடுது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம வாங்க சொன்ன பங்கு தான் ஆயிரத்தி அறநூறுவாவில். ஸோ வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ இங்கேயே இருந்திருப்பீங்க, வாங்கலைனாலும் அங்கேயே இருந்திருப்பீங்க. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த பங்கை பாருங்கள். ஒரு வருஷம் ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நூறு சதவீத ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துருப்பீங்க. அது ஒரு வருஷன்றதை ஒரு வருஷம் கூட கிடையாது. நல்லா பார்த்துக்காங்க, நூற்றி மூணு புள்ளி எட்டு சதவீதம் எத்தனை நாள்லன்னு பாருங்கள். வெறும் ஏழு மாதத்தில் இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருப்பான். ஏழே மாதத்தில் இந்த ரிட்டர்ன்ஸ் நூற்றி மூணு சதவீதம் எவனாச்சும் கொடுப்பானா? ஏதாவது ஒரு கம்பெனி நமக்கு பண்ணி கொடுக்குமா? வாய்ப்பே கிடையாது இல்லையா? பட் லார்ஜ் கேப்ஸ் கரெக்டான நேரத்தில் வாங்கினீங்கன்னா இந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கா, ஆயிரம் ரூபாயில் ஒரு லார்ஜ் கேப் இருக்கா, இல்லை ஆயிரம் ரூபாயில் ஒரு மிட் கேப் இருக்கா, இல்லை ஆயிரம் ரூபாயில் ஒரு ஸ்மால் கேப் இருக்கா, நல்ல பிரேக் அவுட் பாயிண்ட்டாக பை பண்ணுங்க. என்கிட்ட வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குது, அதுக்கு நான் அஞ்சு ரூபா பங்கு வாங்கினதான் வந்து பெருசாகும்னு பார்த்தீங்கன்னா அது அப்படி கிடையாதுங்க. அது வந்து ஃபுல்லி லக் பேஸ்டு. உங்ககிட்ட வந்து பல லட்ச ரூபாய் இருக்குது, இல்லை ஒரு ஸ்விங்கோ ஆப்ஷன் ட்ரேடிங்கோ இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணி எனக்கு வந்து மாதம் மாதம் எப்படியும் ஒரு அஞ்சாறு லட்சம் வந்து வந்துடுது, இல்லை ஒரு லட்சம் வந்து வந்துடுது, என்னோடய செலவு போக ஒரு பத்தாயிரரூபா மிச்சமாக இருக்குது. இதுக்கு வந்து நான் ஸ்மால் கேப் வாங்கலை, மிட் கேப் வாங்கலை, எனக்கு வந்து நான் பென்னியை மட்டும் வாங்குகிறேன் அப்படின்னா லக்குக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு பத்தாயிரரூபாய் எடுத்து ஆயிரம் ரூபாயா ஒரு பத்து ஷேரை வந்து வாங்கலாம். அடுத்த மாதம் வர்ற இந்த மாதிரியான ப்ராஃபிட் இன்னொரு பத்தாயிரத்தை பென்னி ஸ்டாக்கில் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க பணத்தை பென்னி ஸ்டாக்கில் போடுங்க. ஏதோ ஒரு வகையில் எல்லாம் ஒரு டிவிஎஸ் மோட்டார் மாதிரி எப்படி ஒரு பாஞ்சு ரூபாயிலேருந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆ இருங்க, லார்ஜ் கேப்பில் நம்ம டிவிஎஸை மறந்துட்டோம். ஐயோ, டிவிஎஸ் எப்படி மற நம்ம மறந்தோம்? டிவிஎஸ் கம்பெனி, ஃபோர்ஸ் மோட்டாரு, பா இதெல்லாம் சரியான பங்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான்லாம் ஆறுநூறுவாய்க்கு வாங்கி இந்த டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து விற்றுருக்கேன். வாங்கி எதுக்கு தான் விற்றேன்னு தெரில, பட் வாங்கி நான் விற்றுட்டேன். ஒரு ரெண்டே வருஷத்தில் இரநூத்தி இருபத்தஞ்சி சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு டிவிஎஸ் மோட்டார்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரூவாய்க்கு வாங்கி ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் விற்றுட்டேன். ஏன்னா அதை விட ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் எனக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் எல்லாம் okay, it's all in the market race.
பாருங்களேன். ஸோ எல்லாத்துலேயும் நம்மளால் வந்து லாபம் பண்ண முடியும். அதுக்கு நமக்கு தேவை கொஞ்சம் டைமும் நிறையா பொறுமையும். ஸோ பென்னி ஸ்டாக்ஸை வந்து விட்டுருங்க. Thanks for watching. Tata, bye.